ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா வளர்பிறை சஷ்டியில் வந்து ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா வாங்க. இந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான் என்று எல்லாருக்குமே தெரியும். பலரது இஷ்ட தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் வந்து திகழக்கூடியவராக முருகப்பெருமான் இருக்கிறார். அப்படிப்பட்ட முருகப்பெருமான அவருக்குரிய நாட்களில் வந்து வழிபாடு செய்கிறது என்பது மிகவும் சிறப்புன்னு தான் சொல்லணும். அப்படி வந்து வழிபாடு செய்வதோடு அவருடைய ஆலயத்திற்கு சென்று அவரை வந்து தரிசனம் செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா இன்னும் அதிக அளவில் வந்து பலன் கிடைக்கும். அந்த வகையில் வளர்பிறை சஷ்டி அன்று வந்து முருகப்பெருமானுக்கு எந்த முறையில் தீபம் ஏற்றினால் எந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். எந்த ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்வதாக இருந்தாலும் முதல்ல அந்த தெய்வத்திற்காக வந்து ஒரு தீபத்தை நாம் ஏற்றுவோம். தீபம் ஏற்றுவது என்பது மிகவும் சிறப்பான ஒன்றாக இருக்கிறது இல்லையா? தீபம் ஏற்றாமல் நாம் செய்யக்கூடிய வழிபாடு வந்து பூர்த்தி அடையாது என்று கூட கூறலாம். ஏனென்றால் தீபத்தில் தான் அனைத்து தெய்வங்களையும் நம்மளால் வந்து ஆகர்ஷணம் வந்து செய்ய முடியும். அதே போல் நம்மளுடைய வேண்டுதலை வந்து பொறுத்து தீபம் ஏற்றும் முறையும் வந்து மாறுபடும். அந்த வகையில் வளர்பிறை சஷ்டியில் வந்து எந்த வேண்டுதலுக்கு எப்படி தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த திதியான சஷ்டி திதி வளர்பிறையில் வருவது என்பது மிகவும் சிறப்பு. அதுலேயும் ஜூன் மாதத்தில் முதலாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை வருவது அதீத பலனை தரக்கூடியதாக இருக்கிறது. அன்றைய தினத்தில் விரதம் இருந்து வழிபாடு செய்தாலும் விரதம் இருக்காமல் வழிபாடு செய்தாலும் பரவாயில்லை, முருகப்பெருமானின் அருள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். பலரும் வந்து முருகப்பெருமானிடம் பலவிதமான வேண்டுதல்களை வந்து முன்வைத்து இந்த சஷ்டி விரதத்தை வந்து மேற்கொள்வாங்க. அப்படி மேற்கொள்ளும் பொழுது முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு தீபம் ஒன்று ஏற்றுவாங்க. அதிலும் குறிப்பாக தீபம் திகழ்வது வந்து வெற்றிலை தீபமாக இருக்கிறது. நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றிக்கு மேல் வெற்றியை வந்து நாம பெறணும்னு சொல்லி நினைச்சாலும் அல்லது நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகணும்னு சொல்லி நினைச்சாலும் இந்த தீபத்தை நாம ஏற்றலாம். ஒரு தாம்பூல தட்டில் 6 எண்ணிக்கையில் வந்து கிளியாத நல்ல வெற்றிலையாக வைக்கணும். அதன் காம்பை வந்து நீக்கி விடணும். அதுக்கு பிறகு அந்த 6 வெற்றிலைக்கும் சந்தனம் குங்குமம் வைத்துட்டு அதற்கு நடுவே ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். பிறகு அந்த தீபத்திற்கு எடுத்து வைத்திருந்த வெற்றிலை காம்பை வந்து போட்டு விடணும். இந்த தீபம் வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு நீங்கள் எரிய வைக்கலாம். அடுத்ததாக வந்து பாலாடை தீபம். சஷ்டி என்றதுமே வந்து பலரும் வந்து குழந்தை பாக்கியம் வேண்டும் என்பதற்காகத்தான் விரதம் இருப்பாங்க. அப்படி குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று சொல்லி நினைப்பவர்கள் வளர்பிறை சஷ்டியில வந்து விரதத்தை மேற்கொள்ளணும். அவ்வாறு விரதத்தை மேற்கொண்டதுக்கு பிறகு அன்றைக்கு வந்து முருகப்பெருமானுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஒரு தட்டை வைத்துட்டு அதற்கு நடுவே வந்து ஒரு பாலாடை வைத்து அதில் வந்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி கூட பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றலாம். இந்த தீபம் வந்து முருகப்பெருமானை பார்த்தவாறு இருக்கணும் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா டைமண்ட் கற்கண்டு, பால் போன்றதெல்லாம் வந்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்து கூட வழிபாடு செய்யலாம். இந்த தீபத்தை நீங்கள் எவர் வந்து சில்வரில் வந்து இருக்கக்கூடிய வந்து பாலாடையில் வந்து ஏற்றக்கூடாது. முடிந்த அளவிற்கு வெள்ளி, அதாவது இரண்டாணியம் போன்ற உலோகத்திலான ஒரு பாலாடையில தான் ஏற்றினால்தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு தீபம். நம்மளுடைய வேலை தொடர்பான எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரி, அந்த வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்லி நாம் நினைச்சோம்னா துவரம் பருப்பு தீபம் ஏற்றலாம். அதே போல் கடன் தொடர்பான பிரச்சனை, சொந்த வீடு கட்ட ஆசைப்படுறவங்க இந்த வளர்ப்புறை சஷ்டி திதியில் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் வந்து துவரம் பருப்பை வந்து நீங்கள் பரப்பிட்டு அதில் இரண்டாக விளக்க வைத்துட்டு நீங்கள் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி கூட பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி முருகப்பெருமான வழிபாடு செய்ய உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும்னே சொல்லலாம். பொதுவாக வளர்ப்பிறை சஷ்டியில் நாம் முருகப்பெருமானுக்கு மாவிளக்கு தீபம் ஏற்றி வைக்கிறது, எந்த வேண்டுதலை வைத்தாலும் அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும் என்று சொல்லுவாங்க. இப்படி வந்து தீபம் ஏற்றி வைத்த பிறகு சுப்பிரமணிய பூஜங்கம், சுப்பிரமணிய அஷ்டகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல் இதெல்லாம் வந்து நீங்கள் முருகப்பெருமானின் பாடல்களை வந்து பாடுவதோடு அல்லது ஒலிக்க செய்கிறதும் வந்து கூடுதல் பலனை வந்து தரும். நம்மளுடைய வேண்டுதல் முழுமையாக நிறைவேறணும்னு சொல்லி நினைச்சிங்கன்னா முழு மனதோடு முருகப்பெருமானை வந்து நினைத்து வேண்டுதல் ஏற்றி வந்து தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும். உங்களுடைய வேண்டுதலும் வந்து விரைவிலேயே வந்து நிறைவேறும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.